அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக யோக சித்தரா தர்மா சுவாமிகளின் அன்பான அருளுரை. மந்திரஸ்தானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. மந்திரஸ்தானம்னா என்ன அப்படின்னா, நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு கையில் தண்ணி எடுத்து எங்கே குளித்தாலும் சரி, ஆற்றுல குளித்தாலும் சரி, குளத்துல குளித்தாலும் சரி, வீட்டில் குளித்தாலும் சரி, புனித நதியில் குளித்தாலும் சரி, நீர்வீழ்ச்சி குளித்தாலும் சரி, கடலில் குளித்தாலும் சரி, குளத்துல குளித்தாலும் சரி, இல்லை ஒரு கோயில் போகிறீங்க அங்கே குளித்தாலும் சரி, மந்திரஸ்தானம் செய்தல் வேண்டும். எதுக்கு சார் மந்திரஸ்தானம் செய்யணும் அப்படின்னா, நம்முடைய சாபங்கள் முன்னோர் 21 தலைமுறை சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், ரீசன் அம்மா அப்பாவோட எல்லாமே உடம்புல தான் இருக்குது. அதை நம்ம இயக்கிக்கிட்டு இருக்குது. இந்த ஜென்மம் செய்யக்கூடிய சாப பாவம் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குது. உள்ளே இருக்கிறதை அடங்கு செய்வதற்கும் தாக்கிட்டு இருக்கிறத அழிக்கிறதற்கும் மந்திரஸ்தானம் செய்தல் வேண்டும். ஒவ்வொருவரும் தினசரி காலை எழுதணும். மந்திர குளிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு கையை தண்ணியில் எடுத்து செய்தல் வேண்டும். என்ன சொல்லணும் தெரியுங்களா? ஓம், தண்ணி ரெண்டு கையில் எடுத்துக்கணும். ஓம் உலகில் உள்ள அனைத்து புண்ணிய கோடி தீர்த்தங்களே, கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, பிரம்மபுத்திரா, காவேரி, நர்மதா, இன்னும் புனித நதிகளும் புனித ஆறுகளும் புனித நதிகளும் புனித குளங்களும் புனித கடல்களும் புனித நீர்வீழ்ச்சிகளும் இந்த ஜீவனுக்கும் இந்த தேகத்திற்கும் ஏற்பட்ட சகல விதமான சாபங்களும் பாவங்களும் தோஷங்களும் அகத்திட்ட சாபமும் முனிவர்ட்ட சாபமும் பித்திருக்களாலும் சத்துருக்களாலும் ஏற்பட்ட சகல விதமான சாபங்களும் பாவங்களும் தோஷங்களும் நாங்கள் அறிந்தும் அறியாமலோ தெரிந்து தெரியாமலோ செய்த காரியங்களால் ஏற்பட்ட சகல விதமான சாபங்களும் பாவங்களும் தோஷங்களும் என்று சொல்லி சில மந்திரத்தை சொல்லி நீங்கள் தலைக்கு தண்ணி தெளிச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற சாபங்கள் அடங்க ஆரம்பிச்சிடும், தாக்கிட்ட சாபங்கள் விலகிவிடும். இந்த நிலை இறைசக்தி மையத்தில் தெய்வ வழிபாட்டில் ஆதி பிரணவ வாசிய வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்கள் Guru Sakthi maiyam 7904638079. சகல சௌபாக்கியம் பெறுக.